This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஶ்ரீ எழுத்தறிநாதர் திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே அமைந்திருக்கிறது என்றால், தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னம்பூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். கல்வி அபிவிருத்தியை தரும் ஸ்தலம். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 45வது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி காலத்தில் இவ்வாறு செய்வது மிகுந்த சிறப்பை தரும். பேச்சு சரியாக வராத குழந்தைகளுக்கும் பேச தயங்கும் குழந்தைகளுக்கும் இக்கோயிலில் அர்ச்சனை செய்வதால் நல்வாக்கு பெறுகிறார்கள். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படுகின்றது. குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் முன்பும் இங்கு வந்து வழிபட்டு செல்லலாம். இங்கே அம்பாள் தினமும் கல்யாண கோலத்தில் காட்சி தருகின்றாள். திருமணமாகாத பெண்கள் இந்த அம்பிகையை வழிபட்டு நல்ல கணவனை அடைகின்றனர். இவளை நித்திய கல்யாணி என்று அழைக்கின்றனர். மற்றொரு அம்பாளான சுகந்த குந்தல அம்பாள் தவக்கோலத்தில் காட்சி தருகின்றாள். திருமணம் செய்து கொள்ள விரும்பாமல் தனித்து வாழ்க்கை நடத்த விரும்பும் பெண்கள் இவளை வழிபடலாம். இது சூரியன் பூஜித்த தலமாகும். இன்னன் என்றால் சூரியன் என்று பொருள். இன்னன் நம்பூர் என பெயர் இருந்து இன்னம்பூர் என மாறிவிட்டது. பங்குனி 13, 14, 15, ஆவணி 31, புரட்டாசி 1, 2 ஆகிய தேதிகளில் சூரிய வெளிச்சம் சுவாமி மீது படுகின்றது. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோழ மன்னனின் கணக்கரான சுதன்மன் ஒரு முறை காட்டிய கணக்கில் சந்தேகம் ஏற்பட்டது. உரிய கணக்கை சரியாக காட்டும்படி கடுமையாக உத்தரவிட்டான். சரியான கணக்கு காட்டியும் தன் மீது பழி வந்துவிட்டதே என எண்ணிய அவர் சிவனை வேண்டினார். உடனே சிவன் சுதன்மனின் வடிவத்தில் மன்னனிடம் சென்று ஐயத்தை போக்கினார். சுதன்மன் சற்று நேரம் கழித்து கணக்குடன் செல்லவே, ஏற்கனவே காட்டிய கணக்கை மீண்டும் ஏன் காட்ட வருகின்றீர் என மன்னன் சொல்ல, தனக்கு பதிலாக இறைவனே வந்து கணக்கு காட்டிய விபரத்தை மன்னனிடம் எடுத்துரைத்தார். வருத்தப்பட்ட மன்னன் சுதன்மனிடம் மன்னிப்பு கேட்டதுடன் ஈசனுக்கு கோயிலும் எழுப்பினான். சுவாமிக்கு எழுந்தறிநாதர், அட்சரபுரீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. அட்சரம் என்றால் எழுத்து.
இது சுயம்பு லிங்கம் என்பதால் தான் தோன்றி ஈசர் என்ற பெயரும் உள்ளது. அகத்தியருக்கு இறைவன் இலக்கணம் உபதேசித்த தலம் இது. அம்பாள் கொந்தர் குழலம்மை என்னும் சுகந்த குந்தாளம்பாளுக்கு தனிச்சன்னதியும் நித்திய கல்யாணி அம்மனுக்கு தனிச்சன்னதியும் ஆக இரண்டு அம்பாள் சன்னதிகள் உள்ளன. சூரியன் இந்த தலத்தில் வழிபட்டு அதிக ஒளியை பெற்றான். அவனுக்கு இனன் என்றும் பெயர் உண்டு. இறைவனை சூரியன் நம்பி வழிபட்டதால் இனன் நம்புவூர் என்று பெயர் ஏற்பட்டு இன்னம்பூர் என பெயர் மாறிவிட்டது. இந்த திருக்கோவிலுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி 10 நாட்கள், அப்புறம் சித்திரையில் கோடாபிஷேகம், ஐப்பசியில் அன்னாபிஷேகம், திருவாதிரை, சிவராத்திரி ஆகியவை முக்கியமான விழாக்களாகும். இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு இந்த கோவிலுக்கு பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பள்ளியில் சேர உள்ள குழந்தைகள் அட்மிஷனுக்கு முன்னதாக இங்கு வந்து அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இங்கு நெல்லில் எழுத பயிற்சி அளிக்கப்படுகின்றது. 5 வயதுக்கு மேல் உள்ள குழந்தைகளுக்கு செம்பருத்தி பூவை தட்டில் பரப்பி எழுத பயிற்சி ஏற்படுத்தி தரப்படுகிறது. பேச்சு திறமை இல்லாதவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு நாக்கில் நெல் கொண்டு எழுதப்படுகின்றது. இதனால் அறிவு கூர்மை பெறும் என்பது நம்பிக்கை. குழந்தை பாக்கியத்திற்காக இங்குள்ள அர்த்தநாரீஸ்வரருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்கின்றார்கள். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பிரார்த்தித்து கொண்ட செயல்கள் நடந்திட சுவாமிக்கு வஸ்திரங்கள் சாத்தி சிறப்பு அபிஷேகங்கள் செய்யலாம். அம்பாளுக்கு திருமாங்கல்ய பூஜை செய்யலாம். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். விஞ்ஞானத்தின் அடிப்படையில் லிங்கம் மீது சூரிய ஒளி ஆவணி 31, புரட்டாசி 1, பங்குனி 2, ஆவணி 31, புரட்டாசி 1, 2, பங்குனி 13, 14, 15 தேதி ஆகிய தேதிகளில் காலையில் விழுகின்றது. இதனை சூரிய பூஜையாக கருதுகின்றார்கள். அனைவரும் அருள்மிகு ஶ்ரீ எழுத்தறிநாதர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று மென்மேலும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.